ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு தெரிஞ்சவங்க தோட்டத்துக்கு போக போகிறோம். இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா சுற்றி இருந்த வேலிக்கருவையை சுத்தம் பண்ணிவிட்டு கம்பி வேலி போட்டிருக்காங்க. கம்பி வேலி போட்டு கேட்டெலாம் போட்டு இதில் வந்து மரஞ்செடி வச்சுருக்காங்க, உளுந்து வச்சுருக்காங்க, நிறைய வகைகள் வச்சுருக்காங்க. பார்க்கலாம். இந்த தோட்டத்தில் முழு வீடியோவுமே எடுக்க முடியலைங்க. அடுத்து இந்த தோட்டத்துக்கு போகையில் கண்டிப்பாக முழு வீடியோவும் கொடுக்குறேங்க.
ஆ போடு. நேரம் கிடச்சிச்சின்னா எல்லா இதுவும் பார்க்கலாம்.
ம் ம் எனக்கு இந்த விவசாயத்தில் ஆர்வத்தினால தான்
இவ்வளோ ஆர்வம் இருக்கிறவங்கள எல்லாம் போடலாம்.
பார்க்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்குது.
எங்களுக்குமே இதே மாதிரி நிலத்துல பார்த்திங்கன்னா வேலிக்கருவை இருக்குது. அதை சுத்தம் பண்ணிவிட்டு நானும் வைக்கலான்னு தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. கண்டிப்பாக வைப்பேன்னு நினைக்கிறேன்.
இது என்ன பயிர்? இது என்ன பயிருங்க?
தட்டா பயிறு,
இது தட்டா பயிரா?
தட்டா பயிறு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், ஈசிக்காய் எல்லாம் இருக்குது.
ம் சுற்றி இந்த செம்மரம் வாங்கி வச்சு விடுங்க.
இப்போ போன வருஷத்துல தான் போன வருஷத்துல இருந்து
இது என்ன கொட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? எரு தான் கொட்டியிருக்காங்க. எருவும் சாம்பல், எருவும் சாம்பலுமா?
ஆ
ஆ, வேற வேற எந்த உரமும் கொடுக்க மாட்டீங்க?
ஏன் நம்ம இது கொல்லைக்கு போடுற உரம் போடலாம்.
ஓ, இருந்தாலும் இயற்கை உரம்.
இயற்கை உரம் அதான் சாணி.
சரி சரி.
விவசாயத்தில் ஆர்வம் வந்துருச்சுன்னா
ம் ஆமாம் ஆமாம்.
ஒரு வருஷத்துக்கு போட்டோம்னா எல்லாம் போடலாம்.
சரி சரி. தக்காளி எல்லாமே காய்ச்சிருக்குதுங்க.
வீட்டுக்கு தேவையான அனைத்து காய்கறிகளுமே இருக்குதுங்க. தக்காளியிலேருந்து வெண்டைக்காயிலேருந்து அடுத்து பார்த்திங்கன்னா கடலை போட்டு வச்சுருக்காங்க. உளுந்து, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு எல்லாமே போட்டிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு மெயினாக வந்து சொந்த பந்தத்துக்கு கொடுக்குறதுக்கே யூஸ் பண்ணிக்கலாங்க. விதைகளுமே பார்த்திங்கன்னா இதுலேயே விளைஞ்சதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சு நல்லா காய வச்சு வச்சுட்டாங்கன்னா அடுத்த வருஷமாக பயன்படுத்திக்கலாங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா உளுந்து மட்டும் அதிகமாக போட்டிருக்காங்க. இந்த வருஷம் கடலை போட்டிருக்காங்க. மற்ற காய்கறிகளும் அதிகமாக வச்சுருக்காங்க. இந்த செடி இடையில பார்த்திங்கன்னா கடலை செடிக்கு இடையில தும்பைப்பூ இருக்குது பாருங்கள். இது ஒரு மூலிகை செடிங்க. இந்த தும்பைப்பூ பார்த்திங்கன்னா குளியல் பவுடருக்கு சேர்த்துக்கலாம், சோப்பு தயார் பண்ணலாங்க.
இது இந்த மாதிரி மண் அணைக்கணும்.
ம் தா அது சக்கரவள்ளி, இது சக்கரவள்ளி, தா அங்கிட்டு இருக்குது. அந்த அந்த நெட்லேயும் இருக்குது, அந்த ஓரத்தில், வாய்க்காக்கரை ஓரத்தில்.
ஓகே. ஆ ஆ. இது எத்தனை நாள் பயிரில் இருக்குது இப்போ?
மூணு மூணு மாதம் ஆகணும்.
இது மூணு மாதம் ஆகணும். இது எத்தனை நாள் நட்டது?
இது இப்போ ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்.
அவ்வளோதானா?
பதினஞ்சு இருபது நாள் இருக்கும்.
சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் பயிரில் நல்லா வேர் ஓடி இருக்குதுங்க. நல்லா தழைச்சல் கொடுத்துருக்குது. இது முள்ளங்கி செடிங்க. இப்போவே பறிக்கலாமா இருக்குங்க. அந்தளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குது.
இதே மண்ணு தாங்க எங்கள் நிலத்துலையுமே இருக்கிறது. அதனால எங்களுக்கு நல்லா விளைச்சல் வரும்னு நினைக்கிறேன். கடலை போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் பராமரிப்பு இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டிலே இருந்து பார்த்தோம்னா நல்லா வளர்ச்சி கொடுக்கும். நம்ம எல்லாமே வச்சுட்டு கோயம்புத்தூர் வந்துட்டோம் அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு தெரியல, வச்சு பார்க்கையில பார்க்கலாங்க. இப்போ இந்த நிலத்துலேயே பார்த்திங்கன்னா போர் போட போகிற சொல்லியிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா அவங்க வந்து உப்பு தண்ணி நல்ல தண்ணி பார்க்குற மாதிரிலாம் வந்தாச்சுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நல்ல தண்ணி இருக்க இடம் பார்த்துருக்கோம், அந்த இடத்துல போர் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கொய்யா மரம் பார்த்திங்கன்னா பூவும் பிஞ்சில் இருக்குதுங்க. காய்ப்பு திறன் வந்தாச்சு. நீ அடுத்த வருஷமும் நல்லா காய் கொடுக்குங்க. இந்த இடம் முப்பது செண்டுங்க. இந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா அத்தனை செடிகள் வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இதை விட நம்ம சூப்பராக கொண்டுட்டு வரணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குதுங்க. சொட்டு நீர் பாசனம் போட்டாவது நம்ம கொண்டு வந்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போல்லாம் வறட்சி அதிகமாகும் பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அப்போ தாங்க ரொம்ப வறட்சியாக இருக்கும். அப்போ தான் செடிகள்லாம் நல்லா காய ஆரம்பிச்சிருங்க. மழையே இருக்காது. அது மட்டும்தாங்க பிரச்சனை. இல்லபடி மற்றபடி எல்லாமே நல்லா தழைச்சல் கொடுக்குங்க. இந்த செடியில் பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சாச்சுங்க. உஜாலா கத்திரிக்காய் மாதிரி இருக்குது அதுன்னு தான் சொன்னாங்க. கத்திரிக்காயெல்லாம் நிறைய வகை வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா நல்லா வந்து காய்ப்பு திறனில் பூவும் பிஞ்சுமா இருக்குது. இது வந்து பாகக்காங்க. இந்த பாகக்காய் வந்து எனக்கு பறித்து கொடுத்துட்டாங்க. சரி சும்மா வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சும்மா தான் கொடுத்தாங்க. நான் வேணாம் அப்படின்னு சொல்லி காசு கொடுத்தேங்க. காசு கொடுத்துட்டு தான் நான் வாங்கினேன். பாகக்காய் வந்து எப்போதுமே ஒருத்தவங்ககிட்ட வந்து வாங்கையில் சும்மா மட்டும் இலவசமாக வாங்கக்கூடாது, காசு கொடுத்துட்டு மட்டும் வாங்குங்க. கசப்புத்தன்மை உள்ள பொருளை எதுவுமே நம்ம காசு கொடுத்து தாங்க வாங்கணும்.
ஏன் உளுந்து காமிங்க, உளுந்து உடச்சி காமிங்க, லைட்டாக உடச்சி காமிங்க. நல்லா பெரிய உளுந்தாக தான் இருக்குது.
ம் ம் தன் வீட்டுக்கு கிடச்சா போதும்.
பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு கிடச்சா போதும் இல்லைங்க. ஆ, இதை நீங்கள் வந்து இதே திருப்பி நீங்கள் விதைக்கி எடுத்துக்குவீங்களா?
போன வருஷம்
இல்லை எடுத்துக்குவீங்களா?
ஆமாம், இதத்தை விதைக்க வச்சுக்கிருவோம்.
ஓ சூப்பர். ஆ,
இதத்தை விதைக்க வச்சுக்கிருவோம். களை வெட்ட முடியல. களை
இப்போ இதில் வந்து எத்தனை படி கிடைக்கணும்னு நீ நினைக்கிறீங்க?
இதில் ஒரு போன வருஷம் இந்த இதோட தான் வச்சுருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
களை பயிர் வந்துச்சு. சரியான காடு. அதில் பச்சை பச்சை பயிர் ம இந்த இது பாசி பயிறுன்னு சொல்லுவோம்ல, அதில் அஞ்சு உடி, தட்டா பயிறு மூணு உடி.
ம் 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 ம்.
இந்த.
அவங்க தோட்டத்துலேருந்து கொடுத்ததுங்க. நான் வீடியோ எடுத்திருந்தேன். இதை கொண்டாந்து ஃப்ரிட்ஜில் அஞ்சு வச்சுருந்தேன்னா பழுத்துருச்சு. இருந்தாலும் நம்ம வந்து பொரியல் பண்ணலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் திறக்கிற மாதிரி வந்தாச்சுங்க. முதல் நாள் செய்ய வேணாம் அப்படின்னு புதன்கிழமை தாங்க நான் செஞ்சேன். சூப்பராக இருந்தது. கீரையும் கொஞ்சம் கொடுத்தாங்க. அதையுமே கொண்டுட்டு வந்தேங்க. கோயம்புத்தூர் கொண்டுட்டு வந்தேன். அடுத்த நாளே கிளம்புனதுனால கொண்டு வந்துட்டேங்க. விதைகளும் கொண்டு தரேன்னு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு விதை வச்சுருக்கிறேன், கொண்டு போய் கொடுப்பேன். இன்னுமே தோட்டம் வீடியோ எடுக்கணுங்க. அவங்களுக்கு செடிகளும் கொண்டு போய் கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணுங்க. நம்மளுக்கு ஒன்று கொடுத்தாங்கன்னா நம்ம திருப்பி கொடுக்கணும். Thank you. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.